அந்த விக்கிரகத்தை எங்கள் பஞ்சாயத்தில் உள்ள அத்தனை பேரும் ஐயாவுக்கு நாங்கள் பின்னாடி நிற்கிறோம்.
எத்தனை பஞ்சாயத்து? எவ்வளோ ஒரு பதினாறு ரூபா வந்திருக்காங்களா?
பதினாறு பஞ்சாயத்து வந்திருக்காங்க வந்திருக்காங்க ஐயா வந்திருக்காங்க வந்திருக்காங்க
கோயிலுக்குள்ள எக்கச்சக்கமான பார்த்தோம், நூற்றுக்கணக்கான ஆள் இருந்தாங்க, பல பேர் வெளியே போயிட்டாங்க இருந்தவங்க இல்லையா? சரி
இருக்காங்க இருக்காங்க. இந்த பஞ்சாயத்தில் உள்ள அத்தனை முக்கியஸ்தர்களும் ஐயாவுக்கு நாங்கள் உடந்தையாக இருக்கிறோம்.
இல்லை, இருக்கிறாங்க இருக்கிறாங்க.
சரி,
அவங்க அத்தனை பேரும் கையெழுத்து போட்ட ஒப்புதல் இது. இது ஐயா பின்னாடி நாங்கள் இருக்கோம். ஆயிரம் கையெழுத்து வாங்கியிருக்கோம். ஐயா அந்த விக்கிரகத்தை எங்கள் முன்னோர்கள் வழிபட்ட தெய்வ விக்கிரகத்தை கொண்டாந்து ஒப்படைக்கிற மாதிரி கேட்டுக்கிறோம்.
மீட்டு தரணும், மீட்டு தரணும்.
மீட்டு மீட்டு தரணும், மீட்டு தரணும்.
எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ மீட்டு தர்றதுக்கு நான் அரசு பதவியில் இல்லை, எனக்கு கடமை அதிகார ரீதியாக கடமை இல்லை. ஆனால் நான் ஓய்வு பெற்ற பிறகு இது ஒரே தொழிலை தான் வச்சிருக்கிறேன், வேறு எதுவும் இல்லை. ரிமைண்டர் ஆஃப் my life அப்படின்னா மண்டைய போகிறதுக்கு முன்னாடி இந்த கோயில் சம்மந்தப்பட்டது ஒன்று, கோயிலில் இருக்கக்கூடிய தெய்வ திருமணிகள் களவாடப்பட்டால் அதை திருப்பி கொண்டு வர்றது, அதுக்கடுத்தது கோயில்ஸில் கோயிலை ஆனாலேருந்து அக்கண்ணா வரைக்கும் நடத்தக்கூடிய மெயினான ஆள்களா மெயினான நபர்கள் யார்? அந்த அந்த கோயிலுடைய அர்ச்சகர் பெருமக்கள், அவர்களுடைய வாழ்வாதாரம் அவங்களை காப்பாற்றுறது.
அர்ச்சகர் அர்ச்சகர்
அதுக்கடுத்து கோயில் சம்மந்தப்பட்ட சொத்துக்களை நான் லிமிடெட், அந்த சொத்துக்களை காப்பாற்றுறது வேறு ஒரு டீம் இருக்குது, எங்களோட எங்களை நண்பர்கள் மாதிரி வேலை பார்க்குறாங்க இருக்கா இருந்தாலும் இதுதான் என்னுடைய வேலை. ஆனால் இது சம்பந்தமாக உடனடியாக இன்றைக்கே கூட ரிப்போர்ட்டெல்லாம் ரெடி பண்ணியாச்சு, சத்தியமாக ரெடி பண்ணி தான் கொண்டு வந்தேன். ஆனால் கிராமத்தினுடைய ஒத்துழைப்பை பார்த்துக்கிட்டு உடனே போய் கொடுத்துட்டோம்னா இந்த கோயிலில் இருக்கக்கூடிய அறநிலைத்துறை அதிகாரி எதுக்கு இருக்கணும்? சத்தானா எதுக்கு இருக்கணும்? அவங்க அவங்க தான் இந்த கோயிலோட நம்மகிட்ட இந்த கோயிலேருந்து வரி போடுறாங்க, பன்னெண்டரை பர்சன்ட் சொல்கிறாங்க. ஆனால் மொத்த வரி ஒரு வருடத்துக்கு ஒரு மாதத்துக்கு ஐம்பத்தி நாலு கோடியே எண்பது லட்சம்.
எண்பது
அந்த சிலை வந்து எந்த உலோகத்தில்?
சிலை இல்லை சார், கோச்சுக்கிறாங்க, நல்லவர் இல்லை பரவாயில்ல, அவர் பிரஸ்ஸுக்காரங்க, அவருக்கு தெரியாது.
திருமேனி
கேளுங்க சார், பரவாயில்ல சார், சொல்லுங்க சார். சாரி
அது எந்த உலோகத்தால்? ஐம்பொன் சிலையா இல்லை வேறு?
ஐ சார், எல்லாமே சோழர்கள் காலத்தை சொல்லி நீங்கள் யார்ட்டையும் கேட்காதீங்க. ஐம்பொன் தான் எல்லாமே.
எல்லாமே ஐம்பொன் தான், எல்லாமே ஐம்பொன் தான்.
ஐம்பொன் என்ன சொல்லுவாங்க? ஐம்பொன்னுங்கிற வார்த்தை சரியான வார்த்தை இல்லை, அதுக்கு பேரு செப்பு திருமேனிம்பாங்க. என்ன காரணம்னா எண்பத்தி மூணு விழுக்காடு செப்பு இருக்கும், எண்பத்தி மூணு ஒரு பர்சன்ட் தான் கோல்டு இருக்கும், ஒன்று இல்லை ரெண்டு பர்சன்ட் வெள்ளி இருக்கும், காரி ஈயம் இருக்கும், வெள்ளி ஈயம் இருக்கும், அப்புறம் பித்தளை.
செப்பொருள்.
That's all. இதுக்கு பேர் தான் சொல்லுவாங்க.
நீங்கள் நீங்கள் விசாரித்த வகையில் அந்த ஒரு சிலை மட்டும்தான் இங்கேருந்து காணாமல் போயிருக்கு.
அது அருமையான கேள்வி. அந்த கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியல சார். என்ன காரணம்? திருடும் போது நானும் சேர்ந்து திருடலை, இல்லை அதையும் போடுவான், இப்போ அதையும் போட்டு ரெண்டு பேர் வீட்டுக்கு வருவாங்க, சிலை இருக்காது சார். கேவலம். உயர்ந்த மனிதன், உயர்ந்த எண்ணத்தில் வேலை பார்த்துட்டு இருக்கேன். என்னுடைய முகத்தை நீங்கள் பார்க்கலாம், இரவு பகலாக வேலை பார்க்குறேன். பழைய ஜிராக்ஸ் பேப்பர் காப்பி, வீட்டில் ஜிராக்ஸ் பேப்பர் கத்த கத்திய கோயில் சம்மந்தப்பட்டதை வச்சு எடுத்துக்கிட்டு மூ நீங்கள் சொல்லுங்கள் சார், தயவு செய்து பேசுங்க, அப்படியே நின்று பேசுங்க,
ஐயா, இந்த சிபிஐ வழக்கை பற்றி என்னோட கருத்து நான் நான் கருத்தை சொல்லிடுறேங்க.
நான் பேச மாட்டேன்.
முதல்ல அந்த வழக்கு பதிவு பதியப்பட்டவரை பற்றி சொல்லிடுறேன். எப்பேற்பட்டவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, மூன்று முறை சஸ்பெண்ட் செய்யப்பட்டவர். அதுவும் ஒரு தடவை எப்படி சஸ்பெண்டுன்னு பார்த்தீங்கன்னா, உயர் நீதிமன்றமே இருபத்தி நாலு மணி நேரத்தில் அவர் சஸ்பெண்ட் செய்யணும். அதே மாதிரி மண்ணெண்ணெய் வியாபாரி ஒருத்தர்கிட்ட மாதம் மாதம் பதினஞ்சாயிரம் ரூபான்னு கொடுக்க சொல்லி சம்சுதீன்கிறவர்கிட்டேருந்து வாங்கி அதுலேயும் இது குற்றத்துக்கு ஆளானவர்.
சம்சுதீன்
இது மட்டும் இல்லாம மூன்று தடவை ஜெயிலுக்கு போன ஒரு மாமனிதர்.
மூன்று
அவரு கொடுத்த அந்த ஒரு வழக்கை பேஸ் பண்ணி எவ்வளோ ஒரு முகாந்தரமே இல்லாத வழக்குன்னு சொல்லலாங்கய்யா. அதை தான் இன்னைக்கு ஜட்ஜ்மெண்ட்லையும் சொல்லியிருக்கிறாங்க. போட்டு எந்த அளவுக்கு துரிதப்படுத்திருக்காங்கிறது. அதாவது இப்போ நம்ம கேட்கறது, ஊர் மக்கள் ஐயாலாம் கேட்கறது வேற ஒன்றும் இல்லைங்க. எங்க முன்னோர்கள் எங்களுக்கு விட்டு சென்ற பொக்கிஷத்தை பாதுகாத்து கொடுங்கன்னு கேட்கறதுல என்னங்க தப்பு இருக்கு?
தவறு இல்லை.
இது அடிப்படை உரிமை இல்லையா?
சொல்லுங்க சார்.
அடிப்படை உரிமை தான்.
சொல்லுங்க சார்.
நம்ம எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம், எங்க அம்பால எல்லாரும் ஒரு தடவை சொல்லுவோம், எங்க அம்பால
எங்க அம்பால.
எங்க அம்பால.
தயவு செஞ்சு கெஞ்சி கேட்கிறோம், மீட்டு கொடுங்க. சிவாய நம.
சிவாய நம.